வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின். மாணவர்கள் அன்பா சொன்னா புரிஞ்சுப்பாங்க. முதல்வர் மு க ஸ்டாலின். பள்ளிக்கல்வித்துறை சார்பில் ரூபாய் இருநூத்தி எழுபத்தி ஏழு கோடி மதிப்பீட்டில் இருநூத்தி நாற்பத்தி மூன்று புதிய பள்ளி கட்டிடங்களுக்கு முதல்வர் மு க ஸ்டாலின் அடிக்கல் நாட்டினார். அப்போது ஆசிரியர்கள் முன் பேசிய அவர், மாணவர்களுக்கு ஜாதிய உணர்வு, பாலின பாகுபாடு எண்ணங்கள் வராமல் இருப்பதை உறுதி செய்ய வேண்டும் என வலியுறுத்தினார். மேலும் மாணவர்களுக்கு அழுத்தம் கொடுக்காமல் அன்பாக கூறினால் புரிந்து கொள்வார்கள் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கினால் ரூபாய் பத்தாயிரம் பரிசு. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அறிவிப்பு. பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்களை ஊக்கப்படுத்த அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார். பத்து பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு எழுதும் மாணவர்கள் தமிழில் நூற்றுக்கு நூறு வாங்கினால் ரூபாய் பத்தாயிரம் வழங்கப்படும் என தெரிவித்துள்ளார். அதன்படி பள்ளிக்கல்வித்துறை முப்பெரும் விழாவில் முதற்கட்டமாக நூற்றி நாற்பத்தி இரண்டு மாணவர்களுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலா பத்தாயிரம் காசோலையை வழங்கி பாராட்டினார். அன்பு கரங்கள் திட்டம் மூலம் ஆதரவற்ற கைவிடப்பட்ட மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம். அன்பு கரங்கள் திட்டத்தின் மூலம் ஆதரவற்ற கைவிடப்பட்ட மாணவர்களுக்கு மாதம் ரூபாய் இரண்டாயிரம் தருகிறது தமிழக அரசு. ஒன்று முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை அரசு அரசு உதவி பெறும் பள்ளியில் படிக்கும் மாணவர்கள் இத்திட்டம் மூலம் பயன்பெறலாம். இதற்கு பெற்றோரின் ஆண்டு வருமானம் தொண்ணூத்தி ஆறாயிரத்துக்குள் இருக்க வேண்டும். இத்திட்டத்தில் இணைய அவரவர் பகுதிகளில் நடக்கும் உங்களுடன் ஸ்டாலின் முகாம் ஆட்சியர் அலுவலகத்தின் மூலம் விண்ணப்பிக்கலாம். அனைத்து பள்ளிகளிலும் புதிய மாற்றம். பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகியாக தற்போது பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களே நிர்வாகியாக இருக்க வேண்டும். அனைத்து பள்ளிகளிலும் புதிய மாற்றம் ஏற்பட்டுள்ளன. பெற்றோர் ஆசிரியர் சங்க நிர்வாகியாக தற்போது பயிலும் மாணவர்களின் பெற்றோர்களே நிர்வாகியாக இருக்க வேண்டும் என மதுரை ஹைகோர்ட் உத்தரவிட்டுள்ளது. படித்து முடித்து வெளியேறிய மாணவர்களின் பெற்றோர்கள் நிர்வாகியாக இருக்கக்கூடாது என்று திட்டவட்டமாக தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அனைத்து பள்ளிகளுக்கும் சுற்றறிக்கை அனுப்ப வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறைக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. ஏஐ மூலம் யூபிஎஸ்சி தேர்வர்களின் அடையாளம் சரிபார்ப்பு. யூபிஎஸ்சி தேர்வர்களின் போது தேர்வர்களின் முக அடையாளங்களை உறுதிப்படுத்த ஏஐ மூலம் சோதனை செய்யும் நடைமுறை அறிமுகமாகியுள்ளது. சமீபத்தில் குருகிராமில் நடந்த தேர்வில் இம்முறை அமல்படுத்தப்பட்டுள்ளது. இது தேர்வர்களின் அடையாளங்களின் கூடுதல் பாதுகாப்பை அளிப்பதாகவும் தேர்வர்களின் சரிபார்ப்பு நேரத்தை எட்டு முதல் பத்து வினாடிகள் அளவு குறைப்பதாகவும் யூபிஎஸ்சி தெரிவித்துள்ளது. இது அடுத்தடுத்த தேர்வுகளில் விரிவுபடுத்தப்பட்டுள்ளன. செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.